தமிழ்நாட்டுல colive அப்படின்ற ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு அதிகமா பரவிட்டு இருக்குது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதுக்கு முன்னாடி பரிச்சயம் இருக்குதோ பரிச்சயம் இல்லையோ, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ, முகம் தெரியுமோ தெரியாதோ, யாரு வேண்டுமானாலும் யார் கூட வேணாலும் தங்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு முறைதான் colive என்ற முறை. ஒரு கலாச்சார சீர்கேடு, ஒரு பாரம்பரியத்தை குழி தோண்டி புதைக்க போகின்ற மிகப்பெரிய அரக்கன். கோலிவ்னா என்ன? யார் வேணா யார் வேணா தங்கிக்கலாம். அந்த பத்த வயிறு எப்படி பத்தி எரியும் சார்? அந்த கிராமத்துல எவ்வளவு படுகுழியில் பாதக குழியில் தள்ள இருக்கின்றது ஒரு கோலிவும் அப்பார்ட்மெண்ட்ஸ். இளம் பெண்களையும் இளைஞர்களையும் மூளை செலவு செய்து உங்களுக்கு ஒரு உல்லாச உலகம் இருக்கிறது, ஒரு சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள படு பாதக குழியில் தள்ளாதீர்கள் சொல்லிட்டு Sitharaman Tamil Nadu IT hostel and PG owners welfare association மாநில தலைவர், அனைத்து இந்திய விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் கன்வீனர், ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு ஒரு மாபெரும் அறவழி போராட்டம், பதாகை ஏந்தும் போராட்டம் இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு மூன்று காரணங்கள். அதுல முதல் காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், தமிழ்நாட்டுல colive அப்படின்ற ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு அதிகமா பரவிட்டு இருக்குது. இந்த colive அப்படின்னா என்னன்னுட்டு நிறைய பேருக்கு தெரியல. இத்தனைக்கும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியல, அரசியல் தலைவர்களுக்கும் தெரியல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியல. colive என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு வேணா எங்க வேணா எப்படி வேணா தங்கலாம், அதுக்கு பேர் தான் colive. யாரும் யாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதுக்கு முன்னாடி பரிச்சயம் இருக்குதோ பரிச்சயம் இல்லையோ, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ, முகம் தெரியுமோ தெரியாதோ, யாரு வேண்டுமானாலும் யார் கூட வேணாலும் தங்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு முறைதான் colive என்ற முறை. colive முறையினால் என்ன ஆச்சு, என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அபாயம் காத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு கலாச்சார சீர்கேடு, ஒரு பாரம்பரியத்தை குழி தோண்டி புதைக்க போகின்ற மிகப்பெரிய அரக்கன். தமிழர்களுடைய கலாச்சாரமே என்னன்னா குடும்ப வாழ்வியல் முறை. குடும்பத்தின் மீது மட்டற்ற மரியாதையும், குடும்ப முறையின் மீது மட்டற்ற மரியாதையும், கூட்டு குடும்பத்தின் மீது மரியாதை வைத்த வாழ்ந்த முன்னோர்கள் நமது முன்னோர்கள். ஆனா இன்றைக்கு ஒரு தரங்கட்ட வாழ்க்கை முறையை இந்த தமிழ் மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கார்பரேட் நிறுவனங்கள். அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு என்று எந்த சட்டத்திட்டமும் இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு புக் பண்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு மக்களை தவறான பாதையில இழுத்து கொண்டு போகிறார்கள். இதனால எதிர்காலத்துல குடும்ப அமைப்புன்றது இல்லாமல் சிதைந்து போகும் என்ற ஒரு அபாயம் இருக்கின்றது. அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இந்த colive முறையை தடை செய்ய வேண்டும். அதற்கென்று எந்த சட்டமும் இதுவரைக்கும் இயற்றப்படவில்லை. எந்த அரசியல் தலைவர்களுக்கோ இல்ல பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அரசு பதவிகள், அரசாங்க பதவிகள் யாருக்குமே இந்த கோலிவு பத்தின புரிதல் இல்லை. மிக முக்கியமாக பெற்றோர்களுக்கு அந்த விழிப்புணர்வே இல்லை. ஏதோ கிராமத்துல ஒரு புள்ள படிக்குது, கிராமத்துல படிச்சு முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகுது, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களுக்கு வந்து வேலை பார்க்க வருது. இங்க வேலை பார்க்க வந்த இடத்துல என்ன ஆகுது, பையனோ பொண்ணோ இங்க வேலை பார்க்க வந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் எங்களை மாதிரி ஹாஸ்டல் வந்து தங்குவாங்க. ஹாஸ்டல் வந்து தங்குவாங்க. அங்க இருக்கிற ஒரு புள்ள சொல்லுது, இல்ல அங்க இருக்கிற தம்பி சொல்லுவாப்புல, தம்பி ஏமா நீ ஏமா கஷ்டப்படுங்க, கோழி ஒண்ணு இருக்கு, கோழி வேணா என்ன, யார் வேணா யார் வேணா தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூளை செலவு செய்து பெண்கள், இளம் பெண்களையும் இளைஞர்களையும் தவறான பாதைக்கு இழுத்து செல்றாங்க. எங்களுடைய சேலஞ்ச் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏதாவது ஒரு கோழி நிறுவனம் சொல்லட்டும், அங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த முகம் தெரியாத ஆணும் பெண்ணுடைய பெற்றோர்களுக்கு தெரியுமா அவருடைய குழந்தைகள் உங்கள் கோழிவில் தங்குகிறார்கள் அப்படின்றது அங்க உங்க அந்த பெற்றோர்களுக்கு தெரியுமா? எங்க விடுதிகளுக்கு வந்தீங்கன்னா பெற்றோர்களுடைய போன் நம்பர்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம், parents number, local guardian number, இந்த மாதிரி நம்பர்லாம் வாங்கிட்டு தான் நாங்க அட்மிஷனே போடுறோம். ஆனா இந்த கோழி நிறுவனங்கள்ல அட்மிஷன் ஃபார்ம்ல எதனா கார்டியன் நம்பரோ பேரண்ட்ஸ் நம்பர் இருக்கா? இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லையே, அவங்களுக்கு அது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அது அவங்களுக்கு தேவையெல்லாம் வந்தா போதும்னு சொல்லிட்டு இதனால இந்த தமிழ்நாடு மிக மிக மோசமான சொல்ல வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்துக் கொண்டு போறது கோலி. மரியாதைக்குரிய தமிழக முதல்வருடைய செவிகளுக்கு இது செல்ல வேண்டும். இந்த கோலிவினால இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை சந்திக்க போகிறது, மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. என்னன்னு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு விஷயம் நடந்தது, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு இளம் பெண் பலாத்காரம் செய்யப்பட்டார். அதற்கு யார வந்து குற்றம் சொன்னாங்க? யார் மேல போகும் கத்தி? கடைசியா வந்து அரசாங்கம் சரியில்லைன்ற மாதிரி போயிடுச்சு. தமிழக முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோள் தான், ஐயா, இன்று கூட நீங்கள் விழித்துக் கொண்டு இந்த கோலிவை தடை செய்யவில்லை என்றால் இதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களுக்கும் இதனால் ஏற்படக்கூடிய அழிவுகளுக்கும் எல்லோரும் உங்களை நீட்டிய எல்லாருடைய கரங்களும் உங்களை நோக்கி தான் நிற்கும். எப்படின்னு கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, யாருமே தெரியாது சார். ஒரு பொண்ணு இந்த ரூம் இருக்கு, ஒரு பையன் இந்த ரூம் இருக்காப்ல, நைட்டு 2 மணிக்கு அவர் சரக்கு கூட வச்சுட்டு போலாம், எப்படின்னா இருக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அந்த நேரத்துல தப்பி தவறி அவர் எதனா அந்த பெண்ணுக்கு எதனா வந்து ஒரு தவறான விதியை பண்ணாருன்னா என்ன நடக்கும்? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வரும் இல்லையா? இந்த சூழ்நிலை அரசாங்கத்திற்கு வர வேண்டுமா? இது முதல்வருடைய காதுகளுக்கு செவிகளுக்கு கொண்டு செல்வது யார்? மிகப்பெரிய அபாயம் காத்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், இதை தாண்டிட்டு எங்க ஹாஸ்டல்ல இருக்கிற வரையும் அந்த பிள்ளைங்க நிம்மதியா இருக்கு. அதை தாண்டி ஒரு புள்ள அபார்ட்மெண்ட்ஸ் பிளாட்ஸ்க்கு எல்லாம் போறாங்க. அபார்ட்மெண்ட்ஸ் பிளாட்ஸ்ல ஒரு சேஃப்டியும் இல்ல. அந்த ஓனர் எங்கன்னா இருப்பார், கட்டவிழ்த்து விடப்பட்ட சுதந்திரம், அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம், அவங்க எது வேணா பண்ணலாம், எந்த ஃப்ரீடம் இருக்கு. ஒரு புள்ள, ஒரு டெல்டா மாவட்டத்திலிருந்து அந்த ஒரு இளம் குழந்தை, செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிற ஒரு குழந்தை என்னாச்சு, பிளாட்ஸுக்கு போய் அபார்ட்மெண்ட்ஸுக்கு போய் தவறான இதை அருந்தி உயிரே போயிடுச்சு சார். எவ்வளவு பெரிய அநியாயம் சார். அந்த பத்த வயிறு எப்படி பத்தி எரியும் சார். அந்த கிராமத்துல எவ்வளவு கனவுகளோடும் கற்பனைகளோடும் தன்னுடைய குழந்தைகளை படிப்பதற்காக சென்னை பெருநகரத்தை அனுப்பும் போது பெருநகரத்தில் இருக்கிற சூழ்நிலை அவர்களுக்கு தவறான பாதையும் தவறான பழக்க வழக்கங்களையும் உருவாக்கி இன்றைக்கு அந்த இளம் பெண்ணின் உயிர் சிதைக்கப்பட்டது. இளம் பெண் அழிந்து போனால், இளம் பெண் மட்டும் அழிந்து போனால் அதனால் அவருடைய அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையை அழிந்து போகின்ற சூழ்நிலை. இது போன்ற எத்தனை இளம் பெண்களையும் இளைஞர்களையும் படுகொலியில் பாதக குழியில் தள்ள இருக்கின்றது ஒரு கோலிவும் அபார்ட்மெண்ட்ஸும். எங்கள் கேள்வி அதுதான். இவங்களுக்கு என்ன நெறிமுறை? இது வரைக்கும் நீங்க எல்லாரும் எடுத்து பாருங்க, கோலிவுக்குன்னு எந்த சட்டம் இயற்றப்படவில்லை. அவங்களுக்கு எந்த சட்டத்திலும் வர மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அது ஒண்ணு. இன்னும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த OMR சாலை ஆகட்டும், ராமாபுரம் DLF சுத்தி இருக்கிற பகுதியா இருக்கட்டும், அம்பத்தூர் இருக்கிற ஐடி செக்டரா இருக்கட்டும், மறைமலையில இருக்கிற ஐடி செக்டரா இருக்கட்டும், பெருங்களத்தூர்ல இருக்கிற ஐடியா இருக்கட்டும், வெப்சா இருக்கட்டும், இதை சுத்தி இருக்கிற பகுதிகள் எல்லாம் எதை வைத்து கட்டமைக்கப்பட்டது? ஐடி நிறுவனங்கள். ஐடி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஐடி நிறுவனத்துல வேலை செய்யறவங்க ஆபீஸுக்கு வந்து வேலை பண்ணாங்கன்னா தான் அதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் பிழைக்க முடியும். எக்கனாமிக் சைக்கிள், பொருளாதார சுழற்சி என்றது எப்படி? அவங்க வரணும், வர வழியில ஒரு டீ கடையில டீ சாப்பிடுவாரு, டீ கடைக்காரர் போய்ப்பாரு. மத்தியானம் 1 மணிக்கு ஒரு எள்ளி சாப்பிடுவாரு, எள்ளி கடைக்காரர் போய்ப்பாரு. வரப்ப கேப்ல வருவாரு, ஒரு கார்காரர் போய்ப்பாரு, ஒரு ஆட்டோல போவாரு, ஆட்டோக்காரர் போய்ப்பாரு. அது மட்டும் இல்லாம வீட்டுல உட்கார்ந்து அவங்க இருக்க ஸ்பாயில் ஆகும். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால பல்வேறு விதமான தொழில்கள் அனைத்தும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து தொழிலும் பாதிக்கப்படுது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை குறைத்து ஒர்க் ஃப்ரம் ஆபீஸ் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இது மூன்று எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற விடுதிகளுக்கெல்லாம் வந்து சிங்கிள் விண்டோ ஆல்ரெடி இருக்குது. ஆனா சிங்கிள் விண்டோல வந்து எல்லா இடத்துலயும் போயிட்டு கடைசி இடத்துல சிங்கிள் விண்டோல கொடுக்க சொல்றாங்க. ஒரே ஒரு லைசன்ஸ் இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் ஒரே ஒரு லைசன்ஸ் தான் ஹாஸ்டல் நடத்தலாம். ஆனா எங்களுக்கு ஃபுட்டுக்கு ஒரு லைசன்ஸ், ஃபயருக்கு ஒரு லைசன்ஸ், ஸ்டெபிலிட்டிக்கு ஒரு லைசன்ஸ், எல்லாத்துக்கும் லைசன்ஸ் லைசன்ஸ் எல்லாத்தையும் கமர்ஷியல் போட்டு எங்களை பெரும் இன்னலுக்கு ஆளாக்குறாங்க. இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த ரோட்ல ஏந்தி தாங்கி நிற்கிறோம். இதற்கான முடிவு எட்டப்படவில்லை என்றால் அந்த கோலிவு நிறுவனங்களை முற்றுகையிடுவதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை.
தோராயமா எவ்வளவு கோழி நிறுவனங்கள் இருக்கு, அதுல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்றது யாராவது தெரியுமா?
சென்னை நகர்ல மட்டும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 133ல இருந்து 150 பிரான்ச்சஸ் இருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்லயும் 100ல இருந்து 150 பிளாட்ஸ் இருக்குது. மொத்தமா தாங்கக்கூடிய மக்கள் 1.5 லட்சத்துல 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒரு வருடத்திற்கான அவங்களுடைய சராசரி டிரான்சாக்சனே வந்து ஒரு 3000 4000 கோடி, 3000 4000 டிரான்சாக்சன் நடக்குது. இவ்வளவு பெரிய அநியாயம். ஆனா வந்து எனக்கு என்ன கஷ்டம்னு கேட்டீங்கன்னா, இப்போ கூட பாருங்க, நீங்க எல்லாரும் கேட்கலாம். இது வரைக்கும் நான் எதிர்பார்க்கிற கேள்வியில வரல. ஏன்னா மீடியா இது வரைக்கும் வந்து கோழியை பத்தி நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு எடுத்து காட்டுங்கள். இது மிகப்பெரிய ஜனநாயக கடமை சார். நம்ம வீட்டு குழந்தை கூட நாளைக்கு வந்து மும்பையில போய் தங்கலாம், நம்ம வீட்டு குழந்தை கூட ஹைதராபாத் போகலாம். அங்க போய் இந்த கோழி வீடு தங்கிச்சுன்னா நம்ம மனசு எவ்வளவு சார் பாதிக்கப்படும்? இதெல்லாம் நம்ம தானே பார்க்கணும். இன்றைக்கு சென்னையில ஆக்சுவலா சார் இது முக்கியமா இருந்து பாருங்க மும்பை சார், மும்பைக்கு அப்புறம் கர்நாடகா சார், கர்நாடகா ஒரு தெலுங்கானா சார், தெலுங்கானால இருந்து அப்படியே குர்காவான் நொய்டான் மாதிரி போச்சு. இன்னைக்கு சென்னையில தெருவுக்கு தெரு இருக்குது. ஒவ்வொரு தெருவும் நீங்க ஒண்ணு வேணாம், உங்களோட மொபைல்ல இருபாலர் தங்கும் விடுதிகள் கோலி ஹாஸ்டல்ஸ் போட்டீங்கன்னா எத்தனை ஆயிரம் விடுதிகள் கண்ணில் பார்க்கலாம். அவ்வளவு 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 ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. எந்த இஷ்யூ வந்தாலும் வெளியே வராத மாதிரி அமுக்கப்படுகிறது. அதுதான் எங்களுக்கு கொஸ்டின். எனக்கா இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த லைசன்ஸும் கிடையாது. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த லைசன்ஸும் கிடையாது, எந்த அப்ரூவலும் வாங்க வேண்டியது கிடையாது. அவங்க எந்த சட்டத்தின் கீழ் அவங்க வராங்கன்னே தெரியல. That is million dollar question, million dollar question. இது வரைக்கும் யாரும் அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ சமூக நலத்துறை அதிகாரிகளோ எந்த அதிகாரிகளோ இது வரைக்கும் கோலி நிறுவனங்களுக்குள் காலை வைக்கவில்லை. கடந்த வாரம் நடந்தது சார், கடந்த வாரம் ஒரு சம்பவம் நடந்தது. அரசு அதிகாரிகள் வந்து எங்களுடைய விடுதி உரிமையெல்லாம் போன் பண்ணி நீங்க எந்த சட்டத்தின் கீழே வரீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க எந்த சட்டத்தின் கீழே வரீங்கன்னு கேட்டாங்க. நான் ஒரு அரசு அதிகாரிட்ட நான் போன் பண்ணி கேக்குறேன், எனக்கு என் லைனுக்கு வந்தாங்க, ஏன் சார் உங்க மக்களை யாரும் எந்த சட்டத்துக்கு வரலன்னு சொன்னீங்களா என்னன்னு கேட்டேன். நான் கேக்குறேன், கோலி நிறுவனங்கள் எந்த சட்டத்தின் கீழ் வருகிறது, எந்த அமெண்ட்மெண்ட் இருக்குது, என்ன ஆக்ட் இருக்குதுன்னு கேக்குறேன். அதுக்கு அரசு அதிகாரி சொல்றேன், எனக்கு சொன்ன பதில் என்ன கேட்டீங்கன்னா, சார் அதை விட்டுருங்க சார், அதுக்கு சட்டம் எதுவும் இல்லை சார், உங்களுக்கு சட்டம் இருக்கு சார், உங்களுக்கு சட்டம் இருக்குதுனால உங்களை குடிச்சுக்கிறேன் சார்.
இப்ப இவ்வளவு நாளா நீங்க வந்து இந்த மாதிரி ஹாஸ்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்பதானே கோழியை பத்தி நீங்க பேசுறீங்க. இவ்வளவு நாள் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நான் வந்து 2019 சிஎம் ஆபீஸ்ல லெட்டர் கொடுத்துட்டு அங்கேயே பேசினேன். எங்க கேட் 4 செக்ரட்டரியேட்ல கேட் 4ல இதே கோழி நிறுவனங்களை பத்தி பேசினேன். ஆனா இது வரைக்கும் ஆக்ஷன் இல்லை. அதுக்கப்புறம் இது வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட கடிதங்கள் எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் சமூக நலத்துறைக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறோம். எல்லாரும் எனக்கு வந்த பதில் என்ன கேட்டீங்கன்னா, கோழி வந்த பேர்ல வந்து ஹாஸ்டல் நடத்துறதுக்கு யாரும் அனுமதி கோரவில்லை, அனுமதி கோரவில்லைன்னு தான் வருதே தவிர எனக்கு பதில் வரல. என்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு குழந்தை செத்து போச்சு. கோழி நிறுவனத்தினால இன்னும் பல பேர் சத்தாங்கன்னாக்கா அது அதனுடைய பழி யாருக்கு போகும்? அனைவருக்கும். நமக்கு மீடியால இருந்து பொதுமக்கள்ல இருந்து அரசாங்கத்திலிருந்து நம்ம எல்லாமே அது காரணமாயிடுவோம்.
இதெல்லாம் யார் சார் நடத்துறாங்க? ஒரு சாதாரண ஒரு உங்களை மாதிரி வந்து நடத்துறாங்களா இல்ல பேக்ரவுண்ட், அதாவது கார்பரேட் நிறுவனங்கள்
மிக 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 பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்
அரசாங்கத்தோட பின்புலம் இருக்கிறவங்க நடத்துறாங்களா?
கண்டிப்பா இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. ஆனா வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள்
நீங்க என்ன கோரிக்கை வைக்க போறீங்க அரசாங்கத்துக்கு? தடை செய்ய சொல்ல போறீங்களா இல்ல முறையா நடத்த சொல்றதுக்காக போறீங்களா?
அரசாங்கத்துக்கிட்ட கோழிவை தடை செய்யுங்க. நான் என்ன சொன்னேன், அரசாங்கத்துக்கிட்ட பெண் லேடிஸ் ஹாஸ்டலா லேடிஸ் ஹாஸ்டல் நடத்த சொல்லுங்க யாரா இருந்தாலும், ஜென்ஸ் ஹாஸ்டலா ஜென்ஸ் ஹாஸ்டல் சொல்லுங்க யாரா இருந்தாலும். கோழிவா மேரிடு கப்புள்ஸ் வெளி மாநிலங்கள்ல இருந்தோ வெளிநாட்டில இருந்தோ வராங்கன்னாக்கா அவங்க வந்த உடனே இங்க ஒரு வீடு எடுத்து எல்லா பொருளும் வாங்கி போட்டு திருப்பி ஒரு 2 மாசத்துல வக்கேட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்குது வேற இடத்துக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு சிரமமா இருக்குது. அவங்களுக்கு கோழி விடுறதை கொடுங்க. Are they married? கோழி விடுறதை கொடுங்க. இளம் பெண்களையும் இளைஞர்களையும் மூளை செலவு செய்து உங்களுக்கு ஒரு உல்லாச உலகம் இருக்கிறது, ஒரு சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள படு பாதக குழியில் தள்ளாதீர்கள் சொல்லிட்டு
வந்து தனியா இப்ப இருக்கிற
மக்களே அதிகமா விரும்புறாங்கன்னு சொல்ல முடியாது சார். எப்படின்னு கேட்டீங்கன்னா எப்ப நம்மளுக்கு தெரியும் சார், நல்ல விஷயத்த அதாவது வந்து ஒரு சில இதுக்கெல்லாம் வியாபாரமே தேவை, விளம்பரமே தேவையில்லை. பிராங்கா சொல்ல போனா ஒயின் ஷாப் விளம்பரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி தானே இது. அந்த மாதிரி அந்த போதை பொருட்கள் ஊக்கப்படுத்த நாங்க சொல்ல முடியாது சார். அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை சார். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். அது நீங்க தான் நீங்க இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்ல இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையானதாக எல்லா அட்ரஸும் நான் தரேன், எல்லாருடைய போன் நம்பரை நான் தரேன், போய் பாருங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 4 மாதத்துக்கு முன்னால சென்னையுடைய புறநகர்ல 1000 போலீஸ் அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்ஸ், பிளாட்ஸ், இந்த பிரைவேட் கார்பரேட் ஹாஸ்டல்ஸ், எங்களை மாதிரி பிரைவேட் ஹாஸ்டல்ஸ் சர்ச் பண்ணாங்க. ஆனா எல்லாரும் மார்க் பண்ணிக்கோங்க, ஒரே எங்களை மாதிரி மக்கள் நடத்தக்கூடிய ஒரே ஒரு ஹாஸ்டல் இருந்து கூட தடை செய்யப்பட்ட எந்த போதை வஸ்துவும் கைப்பற்றப்படவில்லை. ஆனால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்து ஒண்ணு கூட எங்களுடைய விடுதிகளை கைப்பற்றப்படவில்லை. அன்றைக்கு இன்னைக்கு பேப்பர்ல வந்தது, எல்லா டிவில வந்தது, இங்க இருக்கிற எல்லா மெயின் சேனல் எல்லாம் நீங்க பண்ணீங்க, டெலிகாஸ்ட் பண்ணீங்க, லைவ் போட்டீங்க. போலீஸ் வந்தது. எங்க இருந்து கைது பண்ணாங்க? அபார்ட்மெண்ட்ஸ்லயும் பிளாட்ஸ்லயும் அந்த மாதிரி இடத்துல தங்குற இடத்துல ஓப்பனா சொல்றேன், இது நியூஸ்ல வந்ததுன்னா கஞ்சாவை பிடிச்சாங்க, தடை செய்யப்பட்ட போதை ஊசியை பிடிச்சாங்க, தடை செய்ய அந்த மாணவர்களை கைது செஞ்சாங்க. அந்த மாணவர்களுக்கு அந்த போதை வஸ்துக்களை சப்ளை பண்ண அந்த மக்களையும் பிடிச்சாங்க. அப்படின்னா ஏன் ஒரே ஒரு ஹாஸ்டல் எங்களை மாதிரி மக்கள் நடத்தக்கூடிய விடுதிகளில் இருந்து ஒரே ஒரு இடத்துல கூட ஒரே ஒரு போதை வஸ்து எதுவுமே பிடிக்கப்படவில்லை. அதான் நாங்க ஆக்சுவலா நாங்கள் பல்வேறு விதமான பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம். இன்னைக்கு இந்த போராட்டத்தை செவி சாய்த்தி இதுக்கு எதனா வழிமுறைகள் வருதான்னு நாங்க எதிர்பார்ப்போம். இல்லையா அடுத்த கட்டமாக வந்து முதல்வர் செல்லும் பாதையில் பதாகை என்னும் போராட்டம், முதல்வர் செல்லும் பாதையில் பதாகை என்னும் போராட்டம். அனுமதி கிடைத்தால் அனுமதியோடு, அனுமதி இல்லை என்றால் அனுமதி பெற்று, அனுமதி பெற முடியவில்லை என்றால் எங்களுக்கு வேற வழியே இல்லை, இந்த இளைய சமுதாயத்தை பாதுகாக்கிறதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல ஆல்ரெடி நாங்க ட்ரை பண்ணிருக்கோம். இப்ப போட போறோம் பொதுநல வழக்கு. ஏன்னா எங்க எத்தனை வழக்கு போடுறதுன்னு தெரியல. ஒரு வழக்கா ரெண்டு வழக்கா நாங்க போடுறது. எங்களுக்கு கமர்ஷியல் தண்ணி கேக்குறாங்க, அது ஒரு வழக்கு போடணும். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் வாங்குறாங்க, அது ஒரு வழக்கு போடணும். கமர்ஷியல் இபி வாங்குறாங்க, அது ஒரு வழக்கு போடணும். எல்லாமே எங்களுக்கு கமர்ஷியல போயிட்டு இருக்குது. அதாவது வந்து அத்தியாவசியத்துக்கு பயன்படும் பொருட்கள் எல்லாம் கமர்ஷியல், ஆடம்பரத்திற்கு பயன்படும் பொருட்கள் எல்லாம் டொமஸ்டிக். இந்த ஒரு அநியாயம் எங்கெல்லாம் நடக்குமா? நடந்துட்டு இருக்குது. இதே ஹாஸ்டல்ல ஒரு தங்குற புள்ள 10,000 15,000 சம்பாதிக்கும். 10,000 15,000 சம்பாதிக்கிற புள்ளைக்கு கரண்ட் வந்து 14 ரூபாய். அதே இதுல வந்து 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிற மேனேஜர் வந்து ஒரு வில்லால தங்கியிருப்பாரு. அந்த வில்லால ஸ்விமிங் பூல் இருக்கும். அந்த வில்லால ஸ்விமிங் பூல் இருக்கும். அந்த வில்லால எல்லா விதமான ஆடம்பரம் இருக்கும். அவருக்கு 7 ரூபாய். இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு?